என் ஒய்ஃபு, ஏங்க மூணு நாள் கூட்டத்தை முடிச்சுட்டு எட்டு மணி நேரம் டிரைவ் பண்ணிட்டு இவ்வளவு எல்லாம் ஆடி பாடி பிரசங்கத்தை பண்ணி பேய ஓட்டி சுகத்தெல்லாம் கொடுத்து தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு டயர்டா வந்து படுங்க. படுக்க முடியலடி, அப்பா இங்கே இருக்கிறாரு, பிரேயர் பண்ண தோணுது. நான் வெறுப்போடு அங்க போய் உட்கார்ற அஞ்சு மணி நேரத்தை விட நான் வெறுப்போடு அங்க இருக்கிற அஞ்சு நிமிஷம் கனி கொடுக்கும்.
john jebaraj மனைவி என்ன சொல்கிறாங்க, ஏங்க மூன்று நாள் வந்து மீட்டிங் நடத்திட்டீங்க, இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்க, கார் ஓட்டிட்டு வந்தீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. இருந்தாலும் john jebaraj என்ன சொல்கிறாரு, நான் வந்து விருப்பம் இல்லாத ஐந்து மணி நேரம் மீட்டிங் நடத்தினாலும் விரும்பி அஞ்சு நிமிஷம் பண்ணால் அது எனக்கு ரொம்ப கர்த்தருக்கு பிரியம் அப்படின்ட்டு. இங்கே வந்து தன்னுடைய ஆரோக்கியத்தையும் இன்றைக்கி பொருட்படுத்தாத பல பாஸ்டர்கள் என்ன செய்கிறாங்க, நான் மீட்டிங் நடத்த போகிறேன், பெரிய கன்வென்ஷன் நடத்த போகிறேன், வாலிபர் முகாம், ம மகளிர் முகாம், இப்படியெல்லாம் வந்து மக்களை போட்டு வாட்டி வதக்கிக்கிட்டு இவங்களும் பாஸ்டர்களும் தங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்க. தூக்கம் இல்லாத, ரெஸ்ட் இல்லாத, என்ன பெரிய சாதனை படிக்கிற போல. எப்படி இது வரைக்கும் இவங்களுக்கு முன்னால் இருந்தவங்களாம் சாதித்தது இவங்களுக்கு தெரியாதா? இவங்களுக்கு முன்னால் இருந்த பாஸ்டர்களை எத்தனை பேர் நடக்க சப்பானியில் நடக்க வச்சுட்டாங்க, எத்தனை குருடர்களை பா பார்வையிட வச்சுட்டாங்க, இவங்க என்ன பா இவங்க இவங்களுக்கு தெரியாதா? ஒருத்தரும் ஒன்றும் பண்ணல. இவங்க மட்டும் என்ன பண்ணிட்டு போகிறாங்க, சும்மா எல்லாம் மாய்மாலம், எல்லாம் வந்து மாய்மாலம், மக்களை ஏமாற்ற ஒரு விதம் தான் இது. மக்களை ஏமாந்துன்னு இருக்காங்க. இந்த போதகர்களும் தங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். வேறு ஒரு விஷயமும் இங்கே நடக்கலை. இதுதான் நிஜம், இதுதான் நடந்துக்கிற வேலை. இதனால் ஒரு பயனும் கிடையாது. பிரசங்கம் பண்ணுறவங்களுக்கு, பாட்டு பாடுறவங்களுக்கு, கூத்தாடுறவங்களுக்கு, டான்ஸர்களுக்கு, அதை கேட்குற நமக்கும் இதால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. வேதம் என்று வேதம் வந்து இதெல்லாம் வந்து செய்ய சொல்ல, ஒரு கட்டடத்தை கட்டிக்கோ, பாட்டு பாடு, கைத்தட்டு, காணிக்க போடு, அதெல்லாம் சொல்லலை. உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கின்னு தூக்கம் இல்லாத போய் மணிக்கணக்கில் என்னை குறித்து பெருமை பேசு, புகழ்ந்து பாடு, கர்த்தர் நல்லவர், பெரியவர் அப்படியெல்லாம் சொல்லுன்னு இந்த வேதம் சொல்லலை. இயேசு கிறிஸ்து சொல்லலை. அதனுடைய அந்த அர்த்தத்தில் பைபிளை சொல்லியிருந்தாலும் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. எந்த அர்த்தத்தில்? இப்போ கட்டட ஊர் ஊருக்கும் கட்டடம் கட்ட கட்டிங்கன்னா அங்கே ஒரு பாஸ்டர் அவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ வருமானம் சுய வருமானமாக மாற்றிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வேதம் சொல்லலை. இது இவங்களா ஏற்படுத்தின ஒரு வழி தான் வருமானத்துக்கு. ஒரு தனி மனித வருமானத்தை இவங்க பெருக்கினாங்க. ஒரு நூறு ஆயிரம் பேரோட காணிக்கை காசை வாங்கி இவங்க ஒரு தனி மனிதனுடைய சொத்தாக்கிட்டாங்க. ஏன்னா வேற ஒன்றும் புதுசு புதுசாக கிடையாது. ஏன்னா பைபிள் சொல்லாத விஷயம் இதெல்லாம், மக்களுக்கு பயன்படாத விஷயம், மனிதர்களுக்கு பயன்படாத விஷயம், கிறிஸ்தவர்களுக்கு பயன்படாத விஷயம். இன்னைக்கு சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்களுடைய தங்களுடைய பெரியவர்கள் வரை தங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டு திரிகிறார்கள். எதால? எதை நம்பி? எதால? இந்த கட்டிட சபைகளால். இந்த john jebaraj போல பாட்டு பாடகர்கள் வந்து நடுவில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பாடகர்கள் வந்து மக்களை குழப்பி திரியுது. ஏன்னா அவங்களுடைய பாட்டுக்காக வச்சு நேரத்தை காலத்தையும் வீணடிச்சு மனிதனுடைய மனிதனுடைய மூளையை மூளைக்கு வேலை கொடுக்காதே போயிட்டாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் தங்களுடைய மூளைக்கு வேலை கொடுக்காத போய்விட்டார்கள். இன்றைய கிறிஸ்தவர்கள் சிந்திக்கிறது கிடையாது. நாம என்ன பண்ணணும், எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வாழ்ந்துக்கிறோம் அப்படின்றதுக்காக இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஏதோ கட்டணம் இருக்குது, அங்கே போய் கை தட்டணும், பாட்டு பாடணும், காணிக்க போடணும், ஒரு கல்யாணம் அங்கே போய் பண்ணிக்கணும், செத்தா அங்கே போய் தூக்கி வச்சு அதுக்கப்புறம் போய் அடக்கம் பண்ணணும், இதுதான் இங்கே நடந்துங்கிற வேலை. ஆனால் எல்லா குடும்பத்திலும் ஒரு சந்தோஷம் சமாதானம் இருக்குதா பாருங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் சர்ச்சுக்கு போகிற குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானம் இருக்குதா? இப்போ john jebaraj குடும்பம் என்னாச்சு? நீ பாட்டு பாடுறது இப்போ டான்ஸ் ஆடுறது இங்கே தேவையில்லாத விஷயம்னு எது சொல்லுது? நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. எப்படி நீ பாட்டு பாடுறது, கூத்தாடுறது, டான்ஸ் ஆடுறது, இசை இசை நிகழ்ச்சி இது நடத்துறது வேதத்துக்கு விரோதமானது. என்ன அதுதான் இங்கே பைபிள் சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் இந்த கான்செப்ட் வந்து யாருக்கும் புரியுது புரியுது கிடையாது. காட் கான்செப்ட், காட் கான்செப்ட் என்னங்க? எதுங்க? நம்முடைய வாழ்க்கை தான் காட் கான்செப்ட், நம்முடைய ஆரோக்கியம் தான், ஹெல்த்து தான் காட் கான்செப்ட், என்ன நம்முடைய எதிர்காலம் தான் காட் கான்செப்ட். இதெல்லாம் வந்து யாருக்கும் உணர்றது கிடையாது. அங்கே பஸ் வசனத்தில் இப்படி சொல்லிட்டான், தாவீது டான்ஸ் ஆடிட்டான், தாவீது நடனம் ஆடிட்டாரு அப்படி எல்லாம் பேசிட்டு இவங்க நடனம் ஆடின்னு இருக்குது. இப்போ ஜான் ஜெபராஜனுடைய வாழ்க்கை என்னாச்சு? சின்னாபின்னமாச்சு, சீரழிஞ்சு போச்சு. இவருடைய ஃபாலோவர்ஸ்லாம் இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிற்கிறான். இப்போ john jebaraj வந்து இதெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்தால் தீர்த்து வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல. வேதத்துக்கு விரோதமாக நடக்கிறவங்களுடைய குடும்பம்லாம் இப்படி தான் சீரழிஞ்சிக்குது. இன்னைக்கு கிறிஸ்தவருடைய குடும்பங்கள்லாம் சீரழிஞ்சு சின்னாபண்ணமாகினது. வேற ஒரு விஷயமே இங்கே நடக்கலை. சந்தோஷத்தை இழந்திருக்காங்க, சமாதானத்தை இழந்திருக்காங்க என்று கிறிஸ்தவர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்தை இழந்திருக்கிறாங்க. இந்த கட்டிட சபையால், இந்த நடமாட நட இந்த அசையாத சபையால் அசையும் சபை, சரீரமாகிய சபை இன்னைக்கு நாசமாகி உருக்குலைந்து போயிருக்கு. எப்படி போயிருக்குது? உருக்குலைஞ்சு போச்சு. மனிதனுடைய முகத்தை பார்க்கறது இன்னைக்கு சகிக்க மாட்டேங்குது, ஒரு சோர்வு. என்ன இப்படியெல்லாம் வந்து கண்ணெல்லாம் உள்ளே போயிட்டு, முகெல்லாம் ஒட்டி போயிட்டு, தோலெல்லாம் சுருங்கி போய், அங்கங்கே வலிகளோட, முட்டு வலி, மூட்டி வலி, முதுகு வலி, கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர், இந்த இவ்வளோ பிரச்சனைகளோடு இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் வாழ்ந்துக்கின்னு இருக்காங்க. ஏன்?
இந்த கட்டிட சபையில தான் இவங்க உண்மை என்று நம்பிக்கை. இந்த கட்டிட சபையில தான் இயேசு கிறிஸ்து பைபிள் இது முக்கியத்துவப்படுத்துதுன்ற என்றதை நம்பிக்கிட்டு இன்னைக்கு நடமாடும் சபையை ஒரு ஓய்வு இல்லாத இங்கே மீட்டிங் அங்கே மீட்டிங் இங்கே கன்வென்ஷன் அங்கே கன்வென்ஷன் இங்கே இங்கே மியூசிக் பார்ட்டி இங்கே பாட்டு john jebaraj மீட்டிங் வைக்கிறாரு. இப்படியெல்லாம் ஓடி இன்னைக்கு மக்கள் வந்து தங்களுடைய ஆரோக்கியத்தை இழந்து நிற்கிறாங்க. ஆரோக்கியத்தை இழந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் படுத்துக்கிட்டு ஐயோ அம்மா என்று கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.